ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா இல்லைங்க, வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபா. எயிட் ஹண்ட்ரட் பக்கா ரன்னிங்.
வண்டி ரன்னிங் கண்டிஷனா?
ரன்னிங் பெட்ரோல் வாங்கி ஊற்றி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பணம் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப வெரி வெரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஒரு ரூபா கேட்க கிடையாது. இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் கம்மியாக கொடுக்குறோம். இது ஆஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துடலாம். எவ்வளோங்க? ஒன்று இருபத்தஞ்சு தரேன். சாண்ட்ரோ ஜிங்கு பக்கா ரன்னிங்.
வண்டி ரன்னிங் கண்டிஷன் எங்கேனாலும்
நீங்கள் டெல்லி கூட போகலாம். டெல்லி கூட போயிட்டு வந்து அப்புறம் பணம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் ஒரு லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தது, தொண்ணூத்தெட்டாயிரம் சொன்னோம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
வெறும் எழுபத்தெட்டு ரூபா,
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டாடா இண்டிகா ஒரிஜினல் பெயிண்டோட வண்டி கரண்டோட தர்றோம். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். எழுபத்தி எட்டு ரூபா சொன்ன வண்டிங்க ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு ஒரே விலை.
வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரே விலை ஐம்பத்தி எட்டு ரூபா. யார் வேணாலும் வண்டி எடுத்துக்கலாம். லோக்கல் நம்பருங்க டிஎன் முப்பத்தி மூணு ஏடி பதினாறு பதினாறு ஃபேன்சி நம்பர் தான். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். இந்த பேனட் மாத்திரம் பெயிண்ட் டச்சப் பண்ணணும், பார்த்துங்க, தெளிவாக சொல்லிடலாம்.
அது பண்ணி கொடுத்தே விலையை சொல்லுங்கள்.
பண்ணி கொடுத்தே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணியே கொடுத்துடலாம். வெறும் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்ட வண்டி வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கொடுத்துடலாம்.
எழுபத்தெட்டு ரூபா, எண்பத்தி ஏழு ரூபா.
எண்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்துடலாம். ஆமாம், யாருமே கொடுக்காத விலை மாருதி எயிட் ஹண்ட்ரட் எம்பிஎஃப்ஐ எண்பத்தி ஏழாயிரத்துக்கு கொடுத்தலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. வணக்கம், திருப்பூர் ஜேகே கார்ஸுங்க, ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நாலு ரோடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம்லேருந்து ஒரு ஒரு ரூபாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி போட்டிருக்குங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தெளிவான வண்டி தான் எல்லாம் போட்டிருக்கோம். வாங்க வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து என்ன கேட்டால் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆஃபர் பண்ணி தான் போட்டிருக்கோம். வர்றவங்க அதிர்ஷ்டசாலி வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா வண்டிக்கும் பக்கா கண்டிஷனில் இருக்குது. எல்லா வண்டியும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு லட்ச ரூபா வண்டி வந்து பத்து வண்டி போட்டிருக்கோம். ஒரு வண்டிக்கு வந்துங்க முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்கோம் ஒவ்வொரு வண்டிக்கும். இப்போ வந்து ஒரு நாற்பது வண்டி, முப்பது வண்டி, முப்பத்தஞ்சு வண்டி போட்டிருக்கோங்க. இந்த முப்பத்தெட்டாயிரம் ஒரு லட்ச ரூபாக்குள்ள வந்து பத்து வண்டி போட்டிருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டரை லட்ச ரூபாக்குள்ள வந்து ஒரு பத்து வண்டி, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு அஞ்சு ஆறு வண்டி பத்து வண்டிக்குள்ளே போட்டிருப்போங்க. எல்லா வண்டியும் பாருங்க, எல்லாமே ஆஃபரோட தான் போட்டிருக்கோம். அதிர்ஷ்டசாலி வந்து வண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து ஆம்னி வேணுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு நாலு கடைசி அஞ்சு, எஃப்சி வந்து இருபத்தாறு வரை current, insurance current, L P G endorsement, corporate type, மூணு ஓனர், ரன்னிங் கண்டிஷன் பக்கா ரன்னிங் கண்டிஷன், பாடி லைன் தெளிவாக இருக்கும்.
ரன்னிங் கண்டிஷனு.
நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். நாலு டயர் நல்லாயிருக்கும், சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குங்க. பக்கா ரன்னிங் கண்டிஷன். நிறைய கஸ்டமர் வந்து சாப்பாட்டுக்கு வேணும், சாப்பாட்டு கடை போடுறதுக்கு வேணும் வேணுண்டாங்க. அதனால் வண்டி இப்போ தான் எடுத்து வந்து மூணு நாள் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும், நீங்கள் நல்லாவே காமிக்கலாம், வண்டி நல்லாயிருக்கும். பக்கா ரன்னிங் கண்டிஷன், இன்ஜின் சூப்பராக இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், கேஸ் என்டாஸ்மெண்ட்டு எல்லாமே இருக்குங்க. வண்டியில் வந்து தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டோடு இருக்குது வண்டி. ஆம்னி வேணும், லோ பட்ஜெட் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு வந்து முப்பதாயிரம் ஆஃபர்,
ம்
ஒரு லட்ச ரூபா கேட்டார் கஸ்டமரு, அதனால் போகாதுன்னு சொல்லியாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வண்டி ஆம்னி வேணும், லோ பட்ஜெட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம், பக்கா ரன்னிங் கண்டிஷன். அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் தொண்ணூற்றி எட்டு மாடல். இது வந்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பியூர் பெட்ரோல், இன்ஜின் பக்கா கண்டிஷனுக்கு பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. சீட்டு ரெண்டு வந்து கம்மியாக இருக்குன்றக்கா சீட்டு ரெண்டு வாங்கி வந்து வச்சாச்சுங்க. மாட்டி கொடுத்துருவோம். நல்ல சீட்டு ஆ மாட்டி கொடுத்துருவோம்.
சீட்டு மாட்டி கொடுத்துருவீங்க.
வாங்கி வந்தாச்சு, உள்ளதான் இருக்குது சீட்டு.
வண்டி ரன்னிங்
இங்கே நான் பக்கா ரன்னிங் ஓட்டி பார்த்துட்டே பணம் கொடுக்கலாம், வீலிங் பண்ணியே கொடுக்கலாம் வண்டியை, அந்த அளவுக்கு இருக்குது வண்டி. லோக்கல் நம்பர் தான், நாற்பத்தொம்பது நம்பர், மூணு ஓனருங்க. பியூர் பெட்ரோல், எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்காது. இது யாருமே கொடுக்காத விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபா.
வெறும் முப்பத்தெட்டாயிரம்.
வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேன்.
அதில் முப்பத்தெட்டாயிரம்.
வெறும் முப்பத்தெட்டாயிரம். ஓட்டி பழகிறதுக்கு நிறைய கஸ்டமர் கேட்குறாங்கல்ல, லோ பட்ஜெட் தானே இப்போ சொல்கிறோம். லோ பட்ஜெட்டில் வந்து வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா இல்லைங்க, வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபா எயிட் ஹண்ட்ரட் பக்கா ரன்னிங்.
வண்டி ரன்னிங் கண்டிஷனா
ரன்னிங் பெட்ரோல் வாங்கி ஊற்றி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பணம் கொடுக்கலாம். இந்த எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பதுங்க, பதினொன்று எண்பத்தஞ்சு வண்டி நம்பர். ஏசி வர டைப்பு, பெட்ரோல் மாத்திரம்தான். எஃப்சி வந்து இருபத்தஞ்சி பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குது எஃப்சி. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, சில்வர் கலர். ஆமாம், தெளிவான வண்டி. சீட்டு கிட்ட எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டியில். அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க, எம்பிஎஃப்ஐ யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றா. பாருங்கள், வண்டி தெளிவான வண்டி தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு, நாலு டயர் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டியில், எந்த குறையும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர். பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனல் வந்து எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எண்பத்தி ஏழு ரூபா.
ஆமாம், யாருமே கொடுக்காத விலை மாருதி எயிட் ஹண்ட்ரட் எம்பிஎஃப்ஐ எண்பத்தி ஏழாயிரத்துக்கு கொடுத்தலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. வந்து சென் எக்ஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், இன்ஜின் பக்கா கண்டிஷன், நாலு டயர் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் இருக்குங்க. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. கண்ணாடி கிராக் இருக்கும், மேலே டாப்பில் வந்து பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்கும், சில்வர் கலருங்க. சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி ஒரு சர்வீஸ் பண்ணால் போதுங்க. இது வந்து ஒரு முப்பதாயிரம் ஆஃபருக்கு தான் கொடுக்குறோம். சென் எக்ஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, பத்து கடைசி பதினொன்றுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான், யாருமே கொடுக்காத விலைக்கு தான் தர்றோம். பாருங்கள், இது வந்து ஒன்று எழுபத்தஞ்சு மார்க்கெட் ரேட்டுங்க. இது வந்து பார்ட்டி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கொடுத்துருவார். இருபத்தஞ்சாயிரம் ஆஃபர், இருபத்தஞ்சாயிரம் ஆஃபருக்கு தர்றோம். சென் எக்ஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு கடைசிங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் டேங்க் கழட்டிட்டாங்க. Eight hundred Maruti eight hundred M P F I.
MP
Owner வந்து ரெண்டு ஓனர், ஆன்லைனில் புக்கில் ரெண்டு மூணு ஓனர். இது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்.
எடுக்கணும்.
Local number eight hundred.
F C insurance முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு. லோக்கல் நம்பர், சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயர் வந்து அரை கால் கண்டிஷன் இருக்கும். பால் லைன் சுத்தமாக தான் இருக்கும். சீட்டு நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
எழுபத்தி எட்டு ரூபா சொன்ன வண்டிங்க ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு ஒரே விலை.
வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரே விலை ஐம்பத்தி எட்டு ரூபா. யார் வேணாலும் வண்டி எடுத்துக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். லோக்கல் நம்பரு, பெட்ரோலில் ஓடும், வண்டி நல்லா இருக்குது, பாலியன் சுத்தமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மாருதி எயிட் ஹண்ட்ரட். இந்த ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ஓனர் வந்து மூணு ஓனர், திருப்பூர் நம்பரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. டச் ஸ்க்ரீன் இருக்கும். சாரி சார், டச் ஸ்க்ரீன்னா ரிவர்ஸ் கேமரா இருக்கும். நாலு டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். A C working condition, A C working seat cover எல்லாமே நல்லாயிருக்கும். லோக்கல் நம்பர் ஆல்டோ. இது வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொன்ன வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரு, செட்டு கிட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். சீட்டு கிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சில்வர் கலர் பேனட்டும் டாப்பில் மாத்திரம் பெயிண்ட்ஸோ கம்மியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ திருப்பூர் நம்பர். இது வந்து ஆஃபர் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா ஆஃபர் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
ஒன்று இருபத்தஞ்சி தான்.
ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா Alto L X I, local number, Tiruppur number. நல்ல செட் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், இன்சூரன்ஸ் மாத்திரம் இல்லை. மூணு ஓனர். ஆல்டோ எல்எக்ஸ்ஐ தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஒன்று கடைசி ரெண்டு, நாலு ஓனர், எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரை கரண்ட்.
இருபத்தேழு வரும்.
ஆமாம், நாலு டயர் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர்றது, பவர் விண்டோ வராது. பேனட் மாத்திரம் பெயிண்ட் டச்சப் பண்ணணும். பண்ணி கொடுக்கணும்னா பண்ணிக்கலாம். ஆயிரம் ரூபா தான் செலவாகும். ஆயிரம் ரூபா கொடுத்தா கையோட பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான இருக்கும். ஒரிஜினல் வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். புது வண்டியாட்டம் இருக்கும் இன்ஜின். சேண்ட்ரோ சிப்பு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. தெளிவான வண்டி தான். பேனட் வந்து அப்படியே ஒரு சர்வீஸ் பண்ணி, வாட்டர் சர்வீஸ் பண்ணி வண்டி எடுத்து ஓட்டிக்கலாம். இந்த பேனட் மாத்திரம் பெயிண்ட் டச்சப் பண்ணணும், பார்த்துங்க, தெளிவாக சொல்லிடலாம்.
அது பண்ணி கொடுத்த விலையை சொல்லுங்கள்.
பண்ணி கொடுத்தே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணியே கொடுத்துடலாம்.
ஆ ரைட்.
வெறும் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்ட வண்டி வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கொடுத்துடலாம்.
எழுபத்தெட்டு ரூபாய்க்கு.
ஆமாம், எழுபத்தெட்டாயிரத்துக்கு வெரி வெரி ஃபைனல் வந்து எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். அது அந்த நம்ம சுதந்திரத்தை முன்னிட்டா எல்லா வண்டியுமே தான், இந்த வண்டியில் எல்லா வண்டியுமே கம்மி தான்.
இந்த ஆஃபர் இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் இருக்குது.
ஒரு பாஞ்சு நாள் கொடுத்துக்கலாம், பாஞ்சு நாள் ஆஃபர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இன்ற இந்த திங்கக்கிழமையிலிருந்து பாஞ்சு நாள் ஆஃபர் கொடுத்துடலாம். யார் வேணாலும் வண்டி கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடு. ஏசி வர டைப்பு தான் நினைக்கிறேன். இல்லை ஏசி வரதான்னு பார்த்துக்கலாம். ஆ, ஏசி வர டைப்பு தான். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, ஒயிட் கலருங்க. இதுலேயும் சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். ஒரு ரூபா ஒன்னே கால் ரூபா சொல்ல கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட். நாலு டயருமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஓட்டுற கண்டிஷன் தான் இருக்குது வண்டி. நான் புதுசாக இருக்குன்னு சொல்லல, பழசாக இருக்குன்னு சொல்ல கிடையாது. ஓரளவுக்கு இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மாத்திரம் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்குது. கேஸ்லேயே ஓடும், பெட்ரோல்லே ஓடும். கேஸ்லேயே ஓடும், பெட்ரோல்லே ஓடுங்க. Maruti eight hundred, Chennai number, நாலு ஓனர், எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் இல்லை. இது வந்து ரொம்ப வெரி வெரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஒரு ரூபா கேட்க கிடையாது. இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் கம்மியாக கொடுக்குறோம். இது ஆஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தலாம். வெறும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தலாம். மாருதி எயிட் ஹண்ட்ரட் வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறு தர்றேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு கடைசி எட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தெட்டு இருபத்தேழு வரை கரண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டு, ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, இண்டிகா பக்கா ஓன் போர்டு, டீசல் வண்டி, லோக்கல் நம்பர் தான், ரெண்டே ஓனர் தான், எல்லாமே கரண்டில் இருக்குது.
எட்டு இருபத்தி ஏழு
நாலு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது விசா கண்டிஷன் இருக்கும். பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தான் இருக்குது வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாம் சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். எல்லாம் வந்து கொஞ்சம் குப்பை அணைச்ச மாதிரி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து ஓட்டி போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். டீசல் வண்டி மைலேஜ் ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபது கிடைக்கும். தெளிவான வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து வெரி வெரி ஃபைனலில் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தது, தொண்ணூத்தெட்டாயிரம் சொன்னோம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
வெறும் எழுபத்தெட்டு ரூபா
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டாட்டா இண்டிகா ஒரிஜினல் பெயிண்டோட வண்டி கரண்டோட தர்றோம். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு கடைசிங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸு எஃப்சி போடணும். ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, ரெட் கலர் தான். ஆல்டோ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம்.
தர்றீங்க.
ஆமாம், நாலு டயர் புது, ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன். சீட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும், உள்ள ஜாமான் கிடைக்கும். வண்டி பாடி லைன் சுத்தமாக இருக்கும், அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா கண்ணாடி லைட்டாக முன்னாடி கிராக் ஆயிருக்கும். இந்த வண்டியில் பொறுத்தவரை கண்ணாடி இருக்கும். ஏசி வந்து ஒர்க்கிங் கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலை ஆல்டோ வந்து கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனலில் வந்து தொண்ணூற்றி எட்டாயிரம் கொடுத்துடலாம்.
வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம்.
ஒன்றே கால் லட்ச ரூபா சொன்ன வண்டிங்க, வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க ஆல்டோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா i ten, Hyundai i ten sports model, back wiper எல்லாமே வந்துடும். நாலு டயர் நல்லாயிருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வந்து சீட் கவரு இன்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் கண்ணாடி லைட்டாக கிராக் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். இல்லையா? இல்லை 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 நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சீட் கவர் பாருங்கள், சீட் கவரு வண்டி பாடி லைன் எல்லாம் சுத்தமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஷோ மாத்திரம் கம்மி. ஐ டென் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனரில் தமிழ்நாட்டுக்குள்ளேயே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம்.
ரன்னிங் கண்டிஷன்
பக்கா running condition, A C power steering power window எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர் ஒரு லட்சத்தி ரெண்டு லட்ச ரூபா சொன்ன வண்டி ஒன்று எண்பத்தஞ்சு கேட்டாச்சு. அது என்ன சொல்ல வேணாம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
ஒன்று நாற்பத்தஞ்சு
ஒன்று நாற்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ஆப்பர். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், எடுத்துக்கணும்.
எடுத்துக்கோ.
பெயிண்ட் டச்சப் பண்ணிக்கங்க. ஒரே ஓனர் குண்டாய் வந்து ஐ டென் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா மெரினா வண்டி வந்து ரெண்டாயிரத்தி நாலு கடைசி அஞ்சு, F C current, insurance current, A C power steering, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
செவன் சீட்ரு
செவன் இல்லை ஃபைவ் சீட்டு தான் வரும். சின்ன வண்டி தான், பெரிய பெரிய வண்டி, டிக்கி வர டைப்பு.
வண்டி பெருசு
டாட்டாவில் மெரினா வண்டி வந்து நிறைய கஸ்டமர் கேட்டாங்க.
பெட்ரோலா டீசலா?
டீசல் டாட்டாவில் காரு மாதிரி, காருனா காரு மாதிரி இருக்கும். வண்டி எடுத்து ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் பணம் கொடுக்கலாம். தெளிவான வண்டி, ஒரு லட்ச ரூபா சொன்ன வண்டி வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆஃபர். இது வந்து வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணுறோம், எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெரினா தேவைப்படுறவங்க, டாட்டா மெரினா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. Local number, Erode number, number கூட காமிக்கல, காமிங்க, கொஞ்சம் தெளிவாக காமிச்சிருங்க.
ஒரு ரெண்டு டயர் புதுசு, ஃப்ரண்ட் ரெண்டு, பேக்கில் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். லோக்கல் நம்பருங்க டிஎன் முப்பத்தி மூணு ஏடி பதினாறு பதினாறு, ஃபேன்சி நம்பர் தான். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். இந்த சேண்ட்ரோ சிங்க் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி, ஆறு கடைசி ஏழு, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அஞ்சு டயர், நாலு டயரு புது டயர், நாலு டயருமே புதுசுங்க, புத்த புதுசு, இப்போ தான் போட்டிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஒயிட் கலர், ஒயிட் கலருங்க சேண்ட்ரோ ஜிங்கு. பாருங்க, சீட் எல்லாமே நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். தெளிவாக பார்த்து நீங்கள் இருக்கலாம். இதனுடைய மார்க்கெட் ரேட் வந்து ரேட்டு சொல்கிறாங்க. இது அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஏசி கீசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. பேட்டரி நல்லா இருக்குது. டயர் பாருங்கள், டயர் காமிங்க, இப்போ தான் போட்டது. இன்னும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கூட ஓட்ட கிடையாது.
வண்டி எடுத்தால் ரன்னிங் கண்டிஷனு.
அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். மார்க்கெட் ரேட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. நான் கொடுக்கறது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். எவ்வளோங்க? ஒன்று இருபத்தஞ்சி தரேன். சேண்ட்ரோ ஜிங்கு பக்கா ரன்னிங்.
வண்டி ரன்னிங் கண்டிஷன் எங்கேனாலும்
நீங்கள் டெல்லி கூட போகலாம், டெல்லி கூட போயிட்டு வந்து அப்புறம் பணம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் அடிக்க இது இருந்தால் போதும். தெளிவான வண்டி தான் சேண்ட்ரோ ஜிங்கு. தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்று, ரெண்டு ஓனர், ஆல்டோ எல்எக்ஸ்ஐ, பிளாக் கலருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு வர டைப்பு. நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். நாலு டயரு, சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெயிண்ட் ஷோ மாத்திரம் கம்மியாக இருக்கும். பேனட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் நல்லாயிருக்கும், சீட் நல்லாயிருக்கும், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் செட் இருக்குது வண்டியில். வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும். இன்ஜின்னா பாடி லைன் நல்லா தான் இருக்கும். தெளிவான வண்டி தான். ஃப்ரண்ட் கிளா கிளாஸ் வந்து கிராக் ஆகிருக்கும், ஃப்ரண்ட் கிளாஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொன்னதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலில் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆல்டோ, முப்பதாயிரம் ஆஃபர்.
முப்பதாயிரரூவா ஆஃபரு.
ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர சுதந்திர தினத்தை முன்னிட்டு முப்பதாயிரம் ஆஃபருங்க. ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தலாம்.